ஹேய், என்னடி பண்ணிட்டு இருக்க இங்கே உட்காந்து?
ரீல்ஸு செல்ஃபின்னு செம்ம போரிங்கா இருக்குக்கா.
இங்கே உட்காந்து போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கியே, வா நான் உன்னை குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
என்னது, திருச்சியில குற்றாலமா?
ஆ, செம்ம ஜாலியாகவும் இருக்கும், நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். வா நான் கூப்பிட்டு போகிறேன்.
சரி வாங்க போலாம்.
அப்படி நான் சொல்லி என் சிஸ்டரை கூட்டிகிட்டு போன இடம் தாங்க ஆர்கன். இது ஒரு செக் டேமுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பேக் சைடில் இருக்குது. இன்னொரு வழியாக போகலான்னா ஜிஹெச் பக்கத்தில் இருக்க வண்ணாரப்பேட்டை வழியாக போகலாம்.
வாவ், செம்ம சூப்பரா இருக்கு. திருச்சியில இப்படி ஒரு பிளேஸ் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா.
உனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியும், அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
இதுல இருந்து தண்ணி வரத பாக்குறப்ப நிஜமாவே ஒரு குற்றாலம் போன ஃபீலிங் வருதுக்கா.
ஆமாண்டி, இது ஒரு மினி குற்றாலம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, இங்க எல்லா நேரமும் தண்ணி வருதுன்னு சொல்ல முடியாது. சீசன் டைம்ல தான் தண்ணி வரும். பார்க்கவே செம்மையா இருக்கும். கண்டிப்பா வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பிளேஸுங்க. பக்கத்துலேயே கோயிலும் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே குற்றாலமும் இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரியான ஹிடன் ஸ்பாட்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான்.
மறக்காம Trichy Waves follow பண்ணுங்க.
Thank you, bye.
bye.